கிங் மேக்கர் விஜய்! இந்தியா டுடே சி voter கணிப்பில் நடந்த ட்விஸ்ட். தமிழக அரசியல் களம் 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கி விறுவிறுப்பாக நகர்ந்து வரும் வேளையில், திமுக அதிமுக இடையிலான இருமுனை போட்டி இந்த முறை மும்முனை போட்டியாக மாறலாம் என்று கூறப்படுகிறது. விஜயின் தவெக கட்சி இந்த முறை பெரிய அளவில் வாக்குகளை பிரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முக்கியமாக பல இடங்களில் தேர்தல் முடிவுகளை தீர்மானிக்கும் சக்தியாக மாறலாம் என்று கூறப்படுகிறது. நேற்று வெளியான இந்தியா டுடே சி வோட்டர் ஆய்வு முடிவுகள் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் கட்சிக்கு நல்ல வாக்கு வங்கி உள்ளதாக மறைமுகமாக தெரிவிக்கின்றன. தவெக வெறும் ஒரு புதிய கட்சி மட்டுமல்ல, அது ஒரு வலுவான அரசியல் கட்சியாக உருவெடுத்துள்ளதாக உணர்த்துகின்றன. தற்போதைய சர்வேயின்படி திமுகவின் இந்தியா கூட்டணி 45%ஐயும், பாஜக என்டிஏ கூட்டணி 33% வாக்குகளையும் பெறும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. தவெக 15% முதல் 22% வரையிலான வாக்கு சதவீதத்தை எட்டக்கூடும் என அரசியல் நோக்கர்கள் கருதுகின்றனர். இந்த எண்கள் அதிகாரப்பூர்வமானவை அல்ல என்றாலும், கள நிலவரம் மற்றும் விஜயின் பொதுக்கூட்டங்களுக்கு திரளும் தன்னார்வலர் கூட்டம் இந்த யூகங்களுக்கு வலு சேர்க்கின்றன. குறிப்பாக முதல் முறை வாக்காளர்கள் மற்றும் பாரம்பரிய கட்சிகளின் மீது அதிருப்தியில் உள்ள இளைஞர்களின் வாக்குகளை விஜய் ஈர்த்து வருவதாக தெரிகிறது. எது எப்படியாயினும் 2026 தேர்தல் களம் இருமுனை போட்டியாக இருக்காது என்பது மட்டும் உறுதி. விஜயின் அரசியல் வருகை தமிழக அரசியலில் ஒரு புதிய அத்தியாயத்தை எழுதுகிறது. அவர் ஒரு கிங்காக உருவெடுப்பாரா அல்லது கிங்மேக்கராக மாறுவாரா என்பதை களம்தான் தீர்மானிக்கும்.